நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
செஞ்சி செக்கோவார் நிறுவனம் சென்னை லயோலா கல்லூரி மாணவர்கள் சார்பில் குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பேருந்து நிலையம் எதிரில் செஞ்சி செக்கோவார் நிறுவனம் மற்றும் சென்னை லயோலா கல்லூரி மாணவர்கள் சார்பில் குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு குழந்தைகள் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு, போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செக்கோவார் நிறுவன இயக்குநர் அம்பிகா சூசைராஜ் தலைமை தாங்கினார். லயோலா கல்லூரி பேராசிரியர்கள் விஜயலட்சுமி பிரபாகரன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான் கலந்து கொண்டு விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்கள் பறை இசை, கரகாட்டம், விழிப்புணர்வு நாடகம் மற்றும் விழிப்புணர்வு பதாகை ஏந்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலையத்திலிருந்து காந்தி பஜார் வழியாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நோட்டீஸ் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவல் மற்றும் காவல்துறை செக்கோர் அலுவலர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.